வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் ஒரு rasi palankal அப்படின்ற விஷயத்த இனிமேல் கண்டினியூவாக பார்க்க போகிறோம். இன்று பார்த்தீங்கன்னா 25/4/2024 வியாழக்கிழமை. இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேசம் முதல் மீனம் வரை ஒரு rasi palankal எப்படி இருக்குன்னு ஒரு ஷார்ட் வீடியோஸாக வந்து கொடுக்க போகிறேன். இனி வந்து தொடர்ச்சியாக ஒரு rasi palangal வீடியோக்கள் அப்படின்ற வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வருது. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். இப்போ இன்றைய rasi palankal அப்படின்ற விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இன்று பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிகாலை ஒரு 12:48 வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீன ராசிக்கு ஒரு அஷ்டம இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறதுனால ஒரு மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்போ அந்த சந்திராஷ்டமம்ன்ற விஷயம் இருக்கும்போது நம்ம செய்கிற வேலை தொழில் அப்படின்ற விஷயங்களில் சில சிக்கல், சில சின்ன பிரச்சனை அப்படின்ற விஷயங்கள் வருங்க. நம்ம ஒரு வேலையை ரெண்டு டைம் செய்கிறது, அப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தில் முடிக்கிற வேலையை வந்து ஒரு டைம் டிலே ஆகி முடிக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளாக வரும். அப்போ வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம அதிகாலையிலேயே ஒரு இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தை பண்ணிட்டு அது பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்ய போகிற வேலை மற்ற விஷயங்களை தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மீனராசிக்கு அந்த சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயத்துலேருந்து ஒரு நல்ல இது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு சுமாரான நாளாக இன்றைக்கி நல்ல கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ அனைத்து ராசிகளுக்கும் rasi palankal எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இப்போ மேச ராசி நேயர்களுக்கு, மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவான் ஒரு ராசிக்கு 7ஆம் இடத்துல ஒரு சுக்கிரனோட வீட்டில், மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் வந்து ராசியிலே இருக்காங்க, சூரியனும் ஒரு உச்சமாகி இருக்காங்க. ஆக இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு செய்ய போகிற வேலை ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை வந்து பாராட்டி பேசுவாங்க, சில பேர் பாராட்டி பேசுவாங்க. ஆக உங்களுக்கு நன்மைகள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. இன்று வந்து உங்களுக்கு ஒரு நன்மைகள் பல நடக்கும், ஒரு புகழ் அப்படின்றத அடைவீங்க. ஆக உங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான நாளாக, சூப்பரான நாளாக கண்டிப்பாக போக போகுதுங்க. மேச ராசிக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு, ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்திர பகவான் ஒரு 6ஆம் இடத்துல போகிறாங்க. அப்போ 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறது அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இந்த சின்ன சிக்கல் அப்படின்ற விஷயம் வருங்க. அப்போ அந்த சிக்கல் அப்படின்ற விஷயம் வந்து அது பிறகு சால்வ் பண்ணி அந்த விஷயத்துலேருந்து விடுபட்டு அது பிறகு கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு ஒரு வேலை மற்ற விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆக சின்ன சிரமம் அப்படின்றது இருக்கும். அந்த சிரமத்தை ஒரு சக்ஸஸ் வெற்றி அப்படின்றது பண்ணி அது பிறகு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குங்க. ஆக அப்போ சின்ன இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்த பண்ணிக்கோங்க. அந்த சிக்கல்ல இருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையாக நாளாக இன்னைக்கு இருக்குங்க.
ஒரு மிதுன ராசி நேயர்களுக்கு, மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. ஆக மனசை குறிக்கக்கூடிய ஒரு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிப்பது, அதுவும் ஒரு சூரியன் சந்திரன் நேராக பார்த்துக்கிறாங்க, ஒரு பௌர்ணமி சந்திரனாக இருக்காங்க. அருமையாக இருக்குங்க. மனசில் எண்ணிய காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு அருமையான நாளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சுகபோகம் அப்படின்ற விஷயங்களே இன்னைக்கு அனுபவிப்பீங்க. ஆக ஒரு மிதுன ராசிக்கு இன்னைக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி நேயர்களுக்கு, கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் பௌர்ணமி சந்திரன் அப்படின்ற விஷயம் இருக்குது. அருமையான நாள் அப்படின்ற வகையில் ஒரு உடல் நலம் அப்படின்ற விஷயம் இருக்கும். இப்போ 2 நாளாக 3 நாளாக உடல்நிலை கோளாறு, இது ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீண்டு ஒரு மெடிசன் ஏதாவது சாப்பிட்டு ஒரு நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒரு நலமுடன் இருக்கக்கூடிய நல்ல நாளாக பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அருமையான நாளாக இருக்குங்க. இன்னைக்கு ஒரு கடகராசிக்கு நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கு, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாங்க. அது நல்ல விஷயம் தாங்க. ஆனால் ஒரு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாங்க. அங்கே செவ்வாயோட பார்வையை வாங்கி ஒரு குடும்பஸ்தானத்தில் கேது அப்படின்ற விஷயம் இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் வருங்க. அப்போ சின்ன தடை ஒரு குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு மறையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒரு சற்று கவலை மனசில் இருக்குங்க. என்னடா அது இந்த குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்கே, இல்லை ஒரு வேலையை முடிக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்கவலை அப்படின்றது இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆக ஒரு சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தை பண்ணுங்க. ஒரு மனதில் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவான் ஒரு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் ஒரு பௌர்ணமி சந்திரனாக இருக்காங்க. ஆக ஒரு கன்னிராசிக்கு இன்னைக்கு ஒரு வரவு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு இன்று நாளை ஒரு 2 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக உங்கள் கையில் பணம் வரும். உங்கள் சட்டப்பையில் பணத்தை வைப்பீங்க. ஆக ஒரு தனமுடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். தனம்னாலே என்னங்க, பணம் தாங்க. ஆக பணம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி உங்களுக்கு வரவு இருக்கக்கூடிய நாளாக சூப்பரான நாளாக இருக்குங்க. ஆக பேச்சில் உங்களுக்கு இனிமே இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம் அப்படின்ற விஷயம் நல்லாவே இருக்கும். ஆக இன்னைக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட நாளாகவே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராசியிலேயே சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாங்க. ஆக பௌர்ணமி சந்திரனா இருக்காங்க. அப்படின்ற வகையில் சின்ன மனக்குழப்பம் அப்படின்ற விஷயங்கள் உங்கள் விஷயங்கள் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடல் ஏதாவது உபாதைகள் அப்படின்ற விஷயங்கள் இருந்ததுன்னா பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வையில் இருக்காங்க. அப்படின்றதுனால உடல்நிலை சரியாகி ஒரு சுகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே கண்டிப்பாக துலாம் ராசிக்கு இருக்குது. இன்னைக்கு துலாம் ராசிக்கு ஒரு ஒரு நல்ல சுகமுடன் இருக்கக்கூடிய நாளாக அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்குங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வராருங்க. அப்போ 12ஆம் இடம் அப்படின்னாலே சின்ன சின்ன செலவுகள் அப்படின்ற விஷயம் வருங்க. ஆக ஏதாவது ஒரு வகையில் சின்ன செலவுகள் அப்படின்ற விஷயங்களை பண்ணி அது பிறகு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை சால்வ் பண்ணக்கூடியதாக அமையும். ஆக தொழில் வேலை அப்படின்ற விஷயங்கள் போனாலும் ஏதாவது ஒரு செலவு பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அந்த காரியத்தை ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் சில பேர்த்துக்கு வந்து ஆதரவாக இருக்கிறதுக்கு ஒரு சிபாரிசு அப்படின்ற விஷயங்கள் சில விஷயங்களை பண்ணுவீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உடல் நலம் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் வந்து அக்கறை இது வேணும். ஏன்னா ஒரு 12ஆம் இடத்துல ஒரு சந்திர பகவான் இருக்கிறது சின்ன தூக்கம் வந்து கொஞ்சம் டிலே அப்படின்ற விஷயம் ஆகுங்க. மற்றபடி நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆக விருச்சிக ராசிக்கு சின்ன ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு, தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அப்போ அந்த 11ஆம் இடத்துல ஒரு சந்திர பகவான் சஞ்சரிப்பது ஒரு மனசுல எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா அது இரட்டிப்பாக ஒரு லாபம் அப்படின்ற விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த 11ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு கண்டிப்பாக மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும். ஒரு ரொம்ப பாசமாக நடந்துப்பீங்க. இன்னைக்கு வந்து ஒரு எல்லாத்தையும் அன்பாக பேசுவீங்க, பண்பாக பேசுவீங்க, ஒரு நல்ல ஒரு அனுகூலமாக நடந்துப்பீங்க. ஒரு பாசம் பண்புடன் பழகக்கூடிய ஒரு நல்ல நாளாக, மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறக்கூடிய நாளாக, அருமையான நாளாக இன்னைக்கு தனுசு ராசிக்கு சூப்பராக இருக்குங்க. மகர ராசி நேயர்களுக்கு, மகர ராசிக்கு உங்களுக்கு ஒரு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் போயிட்டு இருக்காருங்க. அப்படின்றதுனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் அப்படின்றது இருக்கும். அதையும் மீறி உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் மகர ராசிக்கு போயிட்டு இருக்காருங்க. அந்த வகையில் சின்ன சின்ன குழப்பங்கள், ஒரு பணத்தட்டுப்பாடு, பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் மகர ராசிக்கு இருக்கும். உங்களுக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க, ஒரு அருமையான விஷயம். அப்போ தொழில் வேலை அப்படின்ற விஷயத்துல உங்களுக்கு தொழில் வேலை அப்படின்ற விஷயங்கள்ல உங்களுக்கு சில நன்மைகள், ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏதாவது ஒரு தொழில் வேலை அப்படின்ற விஷயங்களை செய்கிறீங்களா, அதில் உங்களுக்கு ஒரு ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் போகிறது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்கள் அதை எதிர்பார்த்தா கண்டிப்பாக அது நடக்கும். ஆக மகர ராசிக்கு சின்ன சின்ன மனசில் ஒரு கோபதாபங்கள் அப்படின்ற விஷயங்கள் வருங்க. அப்போ அதை மட்டும் தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையுங்க. கும்பராசி நேயர்களுக்கு, கும்பராசிக்கு உங்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. ஆக 9ஆம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு அனுகூலமாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில் ஒரு செம்மச்சனி அப்படின்ற விஷயம் போகுதுங்க.
அதுலேருந்து விடுபடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்த ரெகுலராக பண்ணுங்கள். ஒரு சந்திர பகவான் 9ஆம் இடத்துல போகிறது உங்களுக்கு ஒரு அனுகூலம். நீங்கள் என்ன செயல் காரியம் நினைக்கிறீங்களோ அதில் ஒரு வெற்றி சக்ஸஸ் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக இன்றைக்கி அடைவீங்க. ஒரு சின்ன வேலை விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக ஒரு போட்டி அப்படின்ற விஷயங்களில் கலந்துக்கிட்டீங்கனாலும் இன்றைக்கி வெற்றி அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. மனதில் இனிய காரியம் நிறைவேறக்கூடிய நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. மீனராசி நேயர்களுக்கு, மீனராசிக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் ஃபஸ்ட்டேவும். மீனராசிக்கு சந்திர பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாருங்க. அப்படின்றதுனால அஷ்டமம் அப்படின்ற விஷயம் வருது. ஆக அஷ்டமம்னு வந்தாலே பார்த்தீங்கன்னா வேலையை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட டயத்தில் முடிக்க முடியாது. சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஒரு உதண்டவாதம், பிடிவாதம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆக வேலைப்பளு அலைச்சல் அப்படின்ற விஷயமும் இருக்கும். உடல் சோர்வு அப்படின்ற விஷயமும் இருக்கும். ஆக ஒரு எச்சரிக்கைன்னு கவனமாக இருங்க. இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தை பண்ணுங்கள். மீனராசிக்கு இன்று அருமையான நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. ஆக ஒரு rasi palangal அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைய rasi palangal அப்படின்னு சொல்லி ஷார்ட் ஃபார்மில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் சொல்கிற மாதிரியாக rasi palangal அப்படின்ற விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இதுபோல் rasi palangal இனிமேல் டெய்லி கொடுக்க போகிறேன். தொடர்ந்து நம்ம சேனல் அப்படின்ற விஷயங்களை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்குள்ள லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.